மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் பிள்ளைகள், எங்களுடைய இன்றைய அரசியல் விஞ்ஞான வகுப்பிலே நாங்கள் சில பல்தேர்வு வினாக்கள் எம்சிக்யூ கேள்விகள் தொடர்பாக கலந்துரையாட இருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், பகுதி ஒன்றிலே இரண்டு கட்டங்கள் இருக்கின்றது. ஒன்று பல்தேர்வு வினாக்கள், அதே போல கட்டமைப்பு வினாக்கள். அதிக மாணவர்கள் இடரல்படுகின்ற பகுதியாகவும் மாணவர்கள் இலகுவாக புள்ளிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய பகுதியாகவும் எது காணப்படுகின்றது என்று சொன்னால் இந்த எம்சிக்யூ மற்றும் இந்த கட்டமைப்பு வினாக்கள். இதில் உங்களுக்கு தெரியும், எம்சிக்யூ முப்பது வினாக்கள் உங்களுடைய பரீட்சையிலே வரப்போகின்றது. நீங்கள் ஏ பிளஸ் என்ற ஒரு பெறுபேறு பெற வேண்டும் அல்லது நீங்கள் விரும்பிய ஒரு உயர் பெறுபேறை பெற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் இருபத்தி ஐந்து தொடக்கம் முப்பது வரையான சரிகளை எடுத்தால் மாத்திரம்தான் உங்களுடைய கனவுகளை நனவாக்கி கொள்ளலாம். அதன் அடிப்படையிலே எங்கள் முதலாவது கேட்கப்பட்டிருக்கு, ஒன்று தொடக்கம் இருபது வரையான வினாக்களுக்கு சரியான அல்லது மிகவும் பொருத்தமான விடையை தெரிவு செய்க. அப்ப இங்க பல்தேர்வு வினாக்களிலே மாணவர்கள் சிரமப்படுகின்ற விடயம் என்னென்று சொன்னால், இங்கே வருகின்ற விடைகள் பெரும்பாலும் சரியானதாக இருக்கும் அல்லது சரி போல இருக்கும். ஆனால் நீங்கள் அதிலே மிகவும் பொருத்தமான விடையைத்தான் நீங்கள் தெரிவு செய்ய போகிறீர்கள். உதாரணமாக அரசியல் கட்சியினுடைய வகிபாகங்களில் உள்ளடங்குவது, இங்கே இரண்டு விடைகள் தரப்பட்டிருக்கு. ஒன்று பொதுமக்களுக்கு சேவை ஆற்றுதல், இரண்டாவது பிரதிநிதித்துவம் செய்தல். இதில் நீங்கள் எந்த விடையை தெரிவு செய்ய போகிறீர்கள்? உங்களுக்கு தெரியும், நீங்கள் பிரதிநிதித்துவம் செய்தலை தான் நீங்கள் தெரிவு செய்ய வேண்டும். அதுதான் மிகவும் பொருத்தமான விடை. அதற்காக இந்த மக்களுக்கு சேவையாற்றுதல் என்ற விடை வராத ஆண்டு கேட்டால் இல்லை, அதுவும் வரும். ஆனால் இதிலே மிகவும் பொருத்தமான விடையாக பிரதிநிதித்துவம் செய்தலை நீங்கள் எப்படி கூறுவீர்களோ அதே போலதான் இங்கே வரப்போகின்ற சகல வினாக்களுக்கும் மிகவும் பொருத்தமான விடை என்பதை நீங்கள் தெரிவு செய்ய வேண்டும். அப்ப முதலாவது கேள்வி கேட்கப்பட்டிருக்கின்றது அரசியல் என்பது தொடர்பாக. அப்ப அரசியல் என்றால் என்ன என்பதற்கு ஒரு முழுமையான வரவிலக்கணம் இல்லை. அரசியல் என்றால் என்ன என்பதை நாங்கள் முழுமையாக ஒரு வரவிலக்கணப்படுத்தி விட முடியாது. ஆனால் அரசியல் என்றால் என்ன என்பதற்கு நாங்கள் சுருக்கமாக அல்லது எளிமையாக ஒரு வரவிலக்கணத்தை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அது தேசத்தை ஆட்சி புரிதல். அரசியல் என்பது தேசத்தை ஆட்சி புரிதல் என்பதை குறிக்கின்றது. இந்த அரசியல் என்பதிலே இரண்டு கருத்தியல்கள் காணப்படுது. ஒன்று அரசு, அரச நிர்வாகம் மற்றும் அரசாட்சியோடு தொடர்புபட்ட ஒரு துறையாக அரசியல் காணப்படுகின்றது. இரண்டாவது அரசியல் என்பது ஒரு சமூக பயன்பாடாக அல்லது மக்களுக்கிடையிலே நடைபெறுகின்ற ஒரு தொடர்பு துறையாக காணப்படுது. அப்ப இந்த அரசியலை அரசு, அரச நிர்வாகம் மற்றும் அரசாட்சியோடு தொடர்புபடுத்தி இரண்டு சிந்தனையாளர்கள் என்று கேட்டால் சீனாவினுடைய கொன்பூசியஸ் என்ற சிந்தனையாளரையும் இந்தியாவினுடைய கௌடிலியர் என்ற சிந்தனையாளரையும் நீங்கள் கூறிக்கொள்வீர்கள். அப்ப இந்த அரசியல் என்பதோடு மிகவும் பொருத்தமான விடையை நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீர்கள். முதலாவது விடை சொல்லப்பட்டிருக்கு, அரசியல் என்பது அரசு மற்றும் மக்களுக்கு இடையிலே நிலவுகின்ற ஒரு தொடர்பாக காணப்படுது. இந்த விடை சரி போல இருக்கு. என்ன, அரசிற்கும் மக்களுக்கும் இடையிலான ஒரு தொடர்பாக இந்த அரசியல் காணப்படுகின்றது என்று சொல்கிறார்கள். இந்த விடை பொருத்தம் போல இருக்கு. அடுத்த விடைகளையும் நாங்கள் பார்த்துச்சு இறுதியாக தீர்மானிப்போம் இதற்கு எந்த விடை பொருத்தப்பாடுடையதாக அமையப்போது என்பதை. இரண்டாவது விடையை பாருங்கள், அரசாங்கத்தின் செயற்பாடுகளுடன் மாத்திரம் வரையறுக்கப்பட்டது. அப்ப அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள், அப்ப இந்த அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள் என்று சொன்னால் சட்டங்களை உருவாக்குதல், சட்டங்களை நடைமுறைப்படுத்தல், நீதி வழங்கல், இவற்றைத்தான் நீங்கள் சொல்ல போகிறீர்கள் அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகள். அவங்களுடைய அரசியல் என்பது வெறுமனே அரசாங்க செயற்பாடுகளுடன் மட்டுப்படுத்தப்பட்டது அல்லது வரையறுக்கப்பட்டது என்று சொல்கிறார்கள். இது பொருத்தமா? இல்லை. எங்களுடைய அரசியல் விஞ்ஞானம் என்பது எண்ணத்தோடைய வரையறுக்கப்பட்டதோ மட்டுப்படுத்தப்பட்டதோ அல்ல, அது மிகவும் பரந்துபட்டதாக காணப்படுது. மூன்றாவது, அரசு மற்றும் அரசாங்கம் தொடர்பான ஒரு கற்கை நெறியாகும். அவங்களுடைய அரசியல் அரசியல் என்பதாம் அரசு மற்றும் அரசியல் தொடர்பான அல்லது அரசு மற்றும் அரசாங்கம் தொடர்பான ஒரு கற்கை நெறியாக, ஒரு பாடத்துறையாக காணப்படுகிறது சொல்றாங்க. இல்லை, இந்த அரசியல் என்பது ஒரு பாடத்துறையா அல்ல. அரசியல் என்பது ஒரு சமூக பிரயோகம், ஒரு நாளாந்த நிகழ்வாகத்தான் காணப்பட போது. ஆகவே இந்த மூன்றாவது விடையும் பிழையானதாக அமையப்போது. நான்காவதுக்குள்ள போவோம். பொதுக்கொள்கை அமுலாக்கத்துடன் மாத்திரம் வரையறுக்கப்பட்டது. அப்ப பொதுக்கொள்கை, இந்த பொதுமக்களினுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக அரசாங்கம் உருவாக்குகின்ற கொள்கைகளைத்தான் நீங்கள் பொதுக்கொள்கை என்று சொல்லுவீர்கள். இந்த பொதுக்கொள்கைகளுடன் மாத்திரம் வரையறுக்கப்பட்ட ஒரு செயற்பாடாக இந்த அரசியல் காணப்படுதுன்னு சொல்கிறார்கள். இல்ல, பொதுக்கொள்கை ஒரு அரசியலிலே ஒரு பிரிவாகத்தான் காணப்படுது. அதிலே ஏராளமான விடயங்கள் பொதுக்கொள்கையை உருவாக்குதலாக இருக்கலாம், வாக்களித்தலாக இருக்கலாம், தேர்தல் செயற்பாடுகளாக இருக்கலாம், போராட்டங்கள் எதிர்ப்பு இயக்கங்களில் பங்கு பெற்றுவதாக இருக்கலாம். சகல விடயங்கள், அனைத்து விடயங்களையுமே உள்ளடக்கியதாகத்தான் அரசியல் காணப்பட்டது. பொதுக் கொள்கையோடு மாத்திரம் வரையறுக்கப்பட்ட ஒரு நிகழ்வு அல்ல. ஐந்தாவது, ஆன்மீக வாழ்க்கையினை முகாமை செய்வதோடு தொடர்புடையது. அப்ப ஆன்மீக வாழ்க்கையோடு தொடர்பு பட்டதாக இந்த அரசியல் காணப்படுதுன்னு சொல்கிறார்கள். பொருத்தமா?
வெறும் ஆன்மீகத்தோடு தொடர்பட்டது எங்களுடைய அரசியல் இல்லை. ஆன்மீக வாழ்க்கை முகாமை செய்கின்ற ஒரு பாடம் எங்களுடைய ஒரு நிகழ்வு அரசியல் என்று கேட்டால் இல்லை. ஆன்மீகத்திற்கும் அரசியலுக்கும் எந்த தொடர்புமே இருக்கக்கூடாது என்பதைத்தான் இந்த செக்குலரிசம் போன்ற மதசார்பற்ற வாதம் போன்ற அரசியல் கருத்தியல்கள் வலியுறுத்தி ஆன்மீகத்திற்கும் அரசியலுக்கும் எந்த தொடர்பும் இருக்கக்கூடாது என்று. அப்ப இதுல மிகவும் பொருத்தமான விடை அரசியல் என்பதோடு மிகவும் பொருத்தமான விடையாக எது அமைய போது இந்த முதலாவது விடை அரசு மற்றும் மக்களுக்கு இடையிலே நிலவுகின்ற ஒரு தொடர்பு துறையாகும் என்ற விடை அமைய போகின்றது. இரண்டாவது கேள்விக்குள்ள போவோம். அரசியலை கற்பது என்பது, அப்ப அரசியலை கற்றல் என்பது என்னத்தை குறிக்கின்றது என்று சொன்னால் அரசறிவியலை குறிக்கின்றது. உங்கள் எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரலாம், அப்ப அரசறிவியல் என்றால் என்ன? அப்ப அரசறிவியலுக்கு நாங்கள் என்ன வரவிலக்கணம் கொடுக்க போகின்றோம் என்று சொன்னால், அனைவரினதும் சமூக வாழ்க்கையின் ஒரு பிரதான அங்கமாக திகழ்கின்ற அரசியலை பயிலுகின்ற ஒரு பாடத்துறையாக இந்த அரசறிவியல் அல்லது அரசியலை கற்றல் என்பது காணப்படுது. இது ஒரு நீண்ட காலமான வரலாற்றை கொண்டதாக, ஒரு பத்து வருஷத்துக்கு மேல் உருவாயின பாடமா இல்ல, ஐம்பது வருஷத்துக்கு மேல் உருவாயின பாடமா அல்ல. அது கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முதல் கிமு நான்காம் நூற்றாண்டு கால பகுதியிலே கிரேக்கத்திலே தோற்றம் பெற்ற சமூக விஞ்ஞான பாடங்களிலே தலையாகிய விஞ்ஞானமாக இந்த அரசியல் விஞ்ஞானம் என்பது காணப்படுது. அப்ப இந்த அரசியல் விஞ்ஞானத்தோடு மிகவும் பொருத்தமான விடை எது என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீர்கள். முதலாவது சொல்லப்பட்டிருக்கு, எப்போதுமே நெறிமுறைசார் விசாரணைகளுடன் வரையறுக்கப்பட்டது. எங்களுடைய அரசியல் விஞ்ஞானமாம் எப்போதுமே இந்த நெறிமுறைசார் விடயங்களோடு மட்டுப்படுத்தப்பட்டது அல்லது வரையறுக்கப்பட்டதுன்னு சொல்கிறார்கள். இல்லை, எப்படி அரசியல் ஒரு பரந்துபட்ட ஒரு துறையாக இருக்கின்றதோ அதே போலதான் அரசறிவியலும் ஒரு பரந்துபட்ட துறையாக இருக்கு. வெறுமனே நெறிமுறைசார் விடயங்களோடு மட்டுப்படுத்தப்பட்டது அல்ல. இரண்டாவது, அதிகார போராட்டம் பற்றிய கற்கையுடன் வரையறுக்கப்பட்டிருக்கின்றது. அதிகார போராட்டம் பற்றிய பாடத்தை மாத்திரம்தான், அதிகார போராட்டம் தொடர்பாக மாத்திரம்தான் நாங்கள் அரசியல் விஞ்ஞானத்திலே கற்கின்றோம் என்று சொல்கிறார்கள். இது பொருத்தமா இல்லை என்ன? இங்கே நாங்கள் அதிகாரம் தொடர்பாக படிக்கலாம், அதே போல மோதல் தொடர்பாக படிக்கலாம், பொது கொள்கை தொடர்பாக படிப்போம், சர்வதேச அரசியல் தொடர்பாக என்று ஏராளமான விடயங்கள் தொடர்பாக படிக்கிறோம். இவர்கள் கூறுவது போல அதிகார போராட்டத்தை மாத்திரம் நாங்கள் படிக்கிறது இல்லை. மூன்றாவது, விஞ்ஞான ரீதியிலான பரிசீலனையுடன் மட்டுப்படுத்தப்பட்டது. வெறுமனே விஞ்ஞான ரீதியிலான நடத்தைவாத அணுகுமுறையோடு மட்டுப்படுத்தப்பட்டதாக இந்த அரசியல் விஞ்ஞானம் என்பது காணப்படுதுன்னு சொல்கிறார்கள். இல்லை, எங்களுடைய நடத்தைவாத அணுகுமுறை இருக்கு, தத்துவார்த்த அணுகுமுறை இருக்கு, ஒப்பீட்டு அணுகுமுறை இருக்கு, பன்மைத்துவவாத அணுகுமுறை இருக்கு, பெண்ணியல்வாத அணுகுமுறை இருக்கு, ஏராளமான அணுகுமுறைகளை உள்ளடக்கியதாக இருக்கு. வெறுமனே இவர்கள் கூறுவது போல விஞ்ஞான ரீதியிலான பரிசீலனைகளோட மட்டுப்படுத்தப்பட்டது எங்களுடைய அரசியல் விஞ்ஞான பாடம் அல்ல. அடுத்தது, எங்களுடைய அரசியல் விஞ்ஞானமாம் இயற்கை நிலை விஞ்ஞானமாக முதிர்ச்சி அடைந்துள்ளது. அப்ப இந்த விஞ்ஞானத்தை இவர்கள் இரண்டாக வகைப்படுத்துவார்கள். ஒன்று இயற்கை விஞ்ஞானம், இரண்டாவது சமூக விஞ்ஞானம். இந்த பௌதிகவியல், உயிரியல் போன்ற பாடங்களை நீங்கள் இயற்கை விஞ்ஞான பாடங்கள் என்று சொல்லுவீர்கள். இந்த சட்டம், வரலாறு, குடியுரிமை, அரசியல் விஞ்ஞானம் இந்த பாடங்களை சமூக விஞ்ஞான பாடங்கள் என்று சொல்ல போகிறீர்கள். எங்களுடைய அரசியல் விஞ்ஞானமாம் இன்று ஒரு இயற்கை விஞ்ஞான பாடமாக மாறி இருக்கின்றது என்று சொல்கிறார்கள். இல்லை, அது இப்ப வரை ஒரு சமூக விஞ்ஞான பாடங்களில் ஒன்றாகத்தான் காணப்படுது. ஆகவே இந்த நான்காவது விடை என்பது பிழையாக அமையப்போகுது. ஐந்தாவதை பார்ப்போம். விஞ்ஞானம் மற்றும் நெறிமுறை ஆகிய இரு விடயங்களையுமே கவனத்தில் கொள்கின்றது. இங்கே விஞ்ஞானம் சார்ந்த விடயங்களும் இருக்கு, அதே போல நெறிமுறை சார்ந்த தத்துவ விடயங்களையும் உள்ளடக்கியதாகத்தான் எங்களுடைய அரசறிவியல், அரசியல் விஞ்ஞானம் என்பது காணப்படுகிறது என்று சொல்கிறார்கள். அப்ப இதிலே மிகவும் பொருத்தமான விடை, அப்ப அரசியலை கற்றல் என்பதோடு மிகவும் பொருத்தமான விடையாக எது அமையப் போகுது என்று சொன்னால் இந்த ஐந்தாவது விடை, விஞ்ஞானம் மற்றும் நெறிமுறை ஆகிய விடயங்களை உள்ளடக்கியதாக அரசறிவியல் காணப்படுகின்றது என்ற இந்த ஐந்தாவது விடைதான் இந்த இரண்டாவது கேள்விக்கு பொருத்தப்பாடுடையதாக அமையப்போகுது. அடுத்த கேள்வி அரசாங்கம் என்பது தொடர்பாக. அப்ப உங்களுக்கு தெரியும், அரசு என்ற ஒரு அமைப்பு இருக்கு. ஒரு பலமான சமூகத்திலே காணப்படுகின்ற அதிகாரத்தினுடைய ஒரு மைய நிறுவனமாகிய இந்த அரசொன்றினுடைய அரசியல் ரீதியான அங்கங்களில் ஒன்றாக அல்லது அரசொன்றினுடைய பணிகளை மேற்கொள்கின்ற நிறுவனங்களில் ஒன்றாக அரசாங்கம் காணப்படுது. இந்த அரசாங்கம் தன்னகத்தே சட்டத்துறை, நிர்வாகத்துறை, நீதித்துறை என்ற மூன்று துறைகளையும் கொண்டிருக்கு. அரசாங்கம் காலத்திற்கும் தேவைக்கும் ஏற்ப மாற்றமடைகின்ற தன்மை கொண்ட ஒரு அரசினுடைய மூலக்கூறுகளில் ஒன்றாக திகழ்கின்றது. அந்த வகையில் எங்கேயும் கேட்கப்பட்டிருக்கின்ற வினா அரசாங்கம் தொடர்பாக, ஒரு கவர்மெண்ட் தொடர்பாக இந்த கேள்வி உங்களிடம் கேட்கப்பட்டிருக்கு. அப்ப முதலாவது சொல்கிறார்கள், அரசாங்கம் என்பது மாற்ற முடியாத ஒரு நிறுவனம், அரசாங்கத்தையாம் நாங்கள் மாற்ற முடியாது என்று சொல்கிறார்கள். சரியா பிழையா? அரசாங்கத்தை நாங்கள் மாற்றலாம். அவர்கள் சொல்வது போல மாற்ற முடியாத நிறுவனம் எதுவென்று சொன்னால் இது அரசோடு தொடர்புபட்ட கூற்றே தவிர அரசாங்கத்தோடு தொடர்புபட்ட கூற்று அல்ல. அரசாங்கம் காலத்திற்கும் தேவைக்கும் ஏற்ப மாற்றமடைகிற ஒரு பண்பை கொண்டிருக்கும். ஆகவே இந்த முதலாவது விடை என்றது பிழையானதாக அமையப்போது. இரண்டாவது, ஜனநாயக முறைகளிலே மக்களினுடைய ஒரே பிரதிநிதியாகுமாம். ஜனநாயக முறைகளிலே மக்களினுடைய பிரதிநிதியாக இந்த அரசாங்கம் காணப்படுதா? இல்ல. மக்களினுடைய பிரதிநிதியாக எது காணப்படும் என்று சொன்னால் அரசியல் கட்சிகள் காணப்படும். ஆனால் அரசாங்கம் ஒரு மக்களினுடைய ஏக பிரதிநிதியாக காணப்படுமா என்று கேட்டால் இல்லை. இந்த விடை அந்த அளவுக்கு பொருத்தப்பாடு அற்றது. மூன்றாவது, அரசொன்றினுடைய பிரதான மூலக்கூறுகளில் ஒன்றாக காணப்படுது. சரியா பிழையா? இந்த விடைதான் சரியாக அமைய போது. அரசொன்றினுடைய பிரதான மூலக்கூறுகளில் ஒன்றாக அரசாங்கம் காணப்படுது. நான்காவது விடையை பார்ப்போம். அரசிற்கு சமாந்தரமான ஒரு பதமாகும். அரசும் அரசாங்கமும் ஒன்று, ரெண்டுமே சமாந்தரமான பதங்கள் என்று சொல்கிறார்கள். அல்ல, அரசு வேறு அரசாங்கம் வேறு. இது கூட உங்களுடைய ஒரு கட்டுரை வினாவாக வரலாம். அரசிற்கும் அரசாங்கத்திற்கும் இடையிலான வேறுபாடுகள் தொடர்பாக ஆராய் கண்டு கூட ஒரு கட்டுரை வினான்றது வரலாம். என்ன? ஐந்தாவதை பார்ப்போம். அரசை விட பலமானதாக அரசாங்கம் காணப்படுதா? இல்ல. அரசின் அரசினை விட பலம் குறைந்த ஒரு நிறுவனம், அரசினுடைய ஒரு மூலக்கூறுகளில் ஒன்றாகத்தான் அரசாங்கம் இருக்குமே தவிர மூன்றாவது பொருத்தப்பாடுடையதாக அமையப்போகுது. இப்ப நான்காவது கேள்வி பெண்ணியல் வாதம் தொடர்பாக. அப்ப நீங்கள் ஐடியாலஜி தொடர்பாக கேள்விப்பட்டிருப்பீர்கள். அப்ப அரசியல் கருத்தியல்கள் ஒருவர் அல்லது பலரால் முன்வைக்கப்பட்டு அரசியல் கருத்துக்களினுடைய ஒரு தொகுதியை தான் நீங்கள் அரசியல் கருத்தியல்கள் என்று சொல்லுவீங்கள். இந்த சமூகத்திலே ஏராளமான அரசியல் கருத்தியல்கள் இருக்கின்றது. தாராண்மைவாதம், சமவுடைமைவாதம், பெண்ணியல் வாதம், பாசிசவாதம் என்று ஏராளமான அரசியல் கருத்தியல்கள் காணப்படுது. இதிலே பெண்ணியல் வாதம் தொடர்பாகத்தான் இந்த வினா உங்களிடம் முன்வைக்கப்பட்டிருக்கு. அப்ப ஆரம்பத்திலே பெண்கள் அடிமைகள் போல் நடாத்தப்பட்டார்கள். அவர்கள் கல்வி பயில முடியாது, வேலைக்கு செல்ல முடியாது. அங்கு அவர்கள் வேலைக்கு சென்றாலும் சமமான ஊழியத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. அவர்கள் பல்வேறுபட்ட சமூக அடக்குமுறைகளுக்கு முகம் கொடுத்தார்கள். அவர்கள் ஆண்களுக்கு நிகராக உணவருந்த முடியாது, ஆண்களோடு சமமாக பழக முடியாது, சமூக மற்றும் மத நிறுவனங்களினுடைய நிகழ்வுகள் விழாக்களிலே பங்கு பெற்ற முடியாது. அவர்கள் கணவனுக்கு பணிந்து நடப்பதுதான் அவர்களுக்குரிய ஆன்மீக செயலாக கருதப்பட்டிருக்கு. இப்படி குரூரமாக சிந்திக்கின்ற பெண்ணடிமைத்தனத்திற்கு இந்த பெண்கள் அடிமைப்படுத்தப்பட்ட இந்த காலப்பகுதிகளிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு காலப்பகுதியிலே பெண்களுக்கு எதிராக நடைபெறுகின்ற அடக்குமுறைகளுக்கு எதிராக தோற்றம் பெற்ற ஒரு அரசியல் கருத்தியலாகத்தான் இந்த பெண்ணியல் வாதம் என்பது காணப்படுகின்றது. அதாவது பால்நிலை சமத்துவத்தினை வலியுறுத்துகின்ற ஒரு அரசியல் கருத்தியலாக இந்த பெண்ணியல் வாதம் அமைந்திருக்கு. இந்த பெண்ணியல் வாதம் என்பது அரசியல் இயக்கமாகவும் அரசியல் கருத்தியலாகவும் ஐந்து துறைகளை உள்ளடக்கி இருக்கு. ஒன்று தாராண்மை பெண்ணியல் வாதம், சமவுடைமை பெண்ணியல் வாதம், தீவிர பெண்ணியல் வாதம், அதே போல பின் காலனித்துவ பெண்ணியல் வாதம், பின் நவீன பெண்ணியல் வாதம் என்று ஐந்து துறைகளை உள்ளடக்கியதாக இந்த பெண்ணியல் வாதம் என்பது அமைஞ்சிருக்காம். அப்ப இந்த பெண்ணியல் வாதத்தோடு மிகவும் பொருத்தமான விடையை நாங்கள் இங்கே கண்டுபிடிக்க போறோம். முதலாவது சொல்கிறார்கள், பெண் பிள்ளைகளுக்கு தனியான பாடசாலைகளை பெண்ணியல் வாதம் முன்மொழிகின்றது. இந்த பெண்ணியல்வாதிகள் சொல்கிறார்களாம், ஆண்களை தனியொரு பாடசாலையிலேயும் பெண்களை தனியொரு பாடசாலையில் என்று பிரித்து இந்த பெண்களுக்கு ஒரு தனியான ஒரு பாடசாலையை கொடுக்க வேண்டும் என்று பெண்ணியல்வாதிகள் சொல்வதாக இந்த பெண்ணியல் வாதம் என்ற அரசியல் கருத்தியல் சொல்வதாக சொல்லப்படுது. அப்படி சொல்லி இருப்பார்களா? இல்லை. இவர்கள் என்ன சொல்கிறார்கள்? ஆணும் பெண்ணும் சமனானவர்கள், ஆகவே இவர்களை நாங்கள் பிரிக்கக்கூடாது, இவர்களை நாங்கள் பாகுபடுத்தக்கூடாது என்பதுதான் பெண்ணியல்வாதம் சொல்லுமே தவிர பெண்களுக்கு ஒரு தனியான பாடசாலைகளை கொடுங்க என்று ஒருபோதும் முன்மொழிஞ்சிருக்க மாட்டார்கள். இரண்டாவது, சமத்துவத்தினை புறக்கணிக்கின்றது இந்த பெண்ணியல் வாதமாம். பால்நிலை சமத்துவம், ஆணும் பெண்ணும் சமம் என்பதை புறக்கணிக்கின்றது என்று சொல்கிறார்கள். இல்லை, இது புறக்கணிக்கவில்லை. இந்த பெண்ணியல் வாதம் பால்நிலை சமத்துவத்தினை வலியுறுத்துகின்றதாக இருக்கு. ஆகவே இங்கே புறக்கணிக்கின்ற என்று சொல்கின்றபடியால் இந்த இரண்டாவது விடையும் பிழையானதாக அமையப்போது. மூன்றாவது, கிரேக்க காலத்திலே தோற்றம் பெற்ற ஒரு அரசியல் கருத்தியல் இந்த பெண்ணியல் வாதமாகும். அந்த பெண்ணியல் வாதம் கிரேக்க காலம் மட்டும் பழைமை வாய்ந்ததா என்று கேட்டால் இல்லை. கிரேக்க காலத்திலே பெண்ணியல் வாதம் என்பது இருக்கவில்லை. அங்கே பெண் அடிமைத்தனம் தான் இருந்தது. உங்களுக்கு தெரியும், கிரேக்க காலத்திலே அரசியலிலே பங்கு பெற்றுவதற்கு அங்கே பெண்களுக்கு உரிமைகள் கிடைக்கவில்லை. பெண்கள் எதுவுமே செய்ய முடியாத நிலைதான் காணப்பட்டது. அங்கே எப்படி இந்த பெண்ணியல் வாதம் இருந்திருக்கும்? இவர்கள் கூறுவது போல கிரேக்க காலத்திலே தோற்றம் பெற்ற ஒரு அரசியல் கருத்தியலாக பெண்ணியல் வாதம் இருக்கே இல்லை. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு கால பகுதியிலே ஐரோப்பிய நாடுகளிலே தோற்றம் பெற்றதாகத்தான் அமைஞ்சிருக்கு. நான்காவது விடயம், பெண்களினால் அனுபவிக்கப்படுகின்ற பாரபட்சங்களை முடிவுக்கு கொண்டு வர எத்தனிக்கின்றதாம் இந்த பெண்ணியல் வாதமாம். பெண்கள் இந்த சமூகத்தில் எதிர்கொள்கின்ற பாரபட்சங்களை முடிவுக்கு கொண்டு வர எத்தனிக்கின்றது. இந்த விடை பொருத்தம் போல இருக்கு. அடுத்ததையும் பார்த்துச்சு நாங்கள் மிகவும் பொருத்தமான விடையை நாங்கள் கண்டுபிடிப்போம். ஐந்தாவது, குடும்ப நலனின் முக்கியத்துவத்தினை வலியுறுத்துகின்றது. இது குடும்ப நலனினுடைய முக்கியத்துவத்தை வலியுறுத்துகின்றதா? இல்ல. பெண்களினுடைய பெண்களுக்கான உரிமைகளுக்குரிய முக்கியத்துவம் அல்லது பெண்களினுடைய அரசியல் பங்கு பெற்றலுக்குரிய முக்கியத்துவத்தை தான் வலியுறுத்துமே தவிர இது குடும்ப நலனின் முக்கியத்துவம் செலுத்துகின்றது அல்லது குடும்ப நலனினுடைய முக்கியத்துவத்தினை வலியுறுத்துகின்றது என்ற விடை பொருத்தப்பாடு அல்ல. அப்ப இதுல மிகவும் பொருத்தமான விடை இந்த பெண்ணியல் வாதம் என்ற அரசியல் கருத்தியலோடு மிகவும் தொடர்பு படுகின்ற விடை எதுவென்று சொன்னால் நான்காவது, பெண்களால் அனுபவிக்கப்படும் பாரபட்சங்களை முடிவுக்கு கொண்டு வர எத்தனிக்கின்றது என்ற விடைதான் மிகவும் பொருத்தப்பாடுடையதாக அமையப்போகுது. இவ்வளவு நேரமும் நாங்கள் பல்தேர்வு வினாக்கள் வெறும் விடைகளை மாத்திரம் நாங்கள் பார்த்த தலைப்புகள் தொடர்பாக நாங்கள் கலந்துரையாடி இருக்கின்றோம். இந்த விடயங்கள் பிள்ளைகளுக்கு புரிஞ்சிருக்கும். இது தொடர்பான மிகுதி கேள்விகள் எங்களுடைய அடுத்த அரசியல் விஞ்ஞான வகுப்பிலே நாங்கள் சந்திப்போம். நன்றி பிள்ளைகள்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.